இப்போ நான் சொல்ல வர முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பட்டு புடவை ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். சார், நீங்க கணக்கெடுத்துக்கங்க, எந்த வீட்டிலெல்லாம் பட்டு புடவைகள் அதிகமாக இருக்கிறதோ, பெண்கள் வைத்திருக்கிறார்களோ, பீரோலில் அடுக்கி வைத்திருக்கிற இதெல்லாம் அடுக்கி வைத்திருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரிவினை, ஒரு பிரச்சனையை கணவரிடத்திலே சம்பாதித்துக் கொள்கிறார்கள். அப்போ பட்டு புடவை நீங்க யூஸ் பண்றதுனால உங்களுடைய பாவங்கள் அதிகரிக்கும் என்பது உண்மை என்றால், அது நீங்க பத்து வச்சிருந்தாலும் சரி, அஞ்சு வச்சிருந்தாலும் சரி, ஐம்பது வச்சிருந்தாலும் சரி, பாவம் பாவம் தான். பட்டு வஸ்திரங்கள் சாத்தி கொண்டு ஒரு மனிதன் பட்டு துணியை யூஸ் பண்ணுவதனால ஏற்படுகின்ற தீமைகளை இதனாலதான் ஏற்படுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே வாழ்க்கை முடிஞ்சு போகுது. என்னன்னா, பெண்கள் தயவு செய்து பட்டு புடவைகளை மிக அதிகமாக எடுத்து குவிக்காதீர்கள். எப்பொழுதெல்லாம் பட்டு புடவை எடுத்து நீங்க அதிகமாக குவிக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை உண்டு என்பதை தெளிவாக மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வீட்டில் நூறு பட்டுப்புடவை இருக்குன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். அந்த பெண்ணுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாவது மட்டும் அல்லாமல் அவங்களுடைய பசங்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதிய கண்ணோட்டத்திலே ஒரு ஜோதிட பார்வை, புதிய கண்ணோட்டத்திலே ஒரு வாஸ்து பார்வை, ஆன்மீகம், தேடல், நியூமராலஜி, இப்படி பல விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். Sitharyugam நேயர்கள் நிறைய பேர் நிறைய விஷயத்தை ஃபாலோ பண்ணி நிறைய ஜெயிச்சிருக்கீங்க, நிறைய பேர் ஜெயிக்க போறீங்க, நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பரவலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்களுடைய வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் போயிட்டு ஒரு டிவோர்ஸ் ஆனவங்க அப்படின்னு ஒரு ஊரில் கேட்டிங்கன்னா, ஊருக்கு ஒருத்தவங்க இருந்தாலே பெரிய விஷயம். ஊருக்கு ஒருத்தவங்க இருந்தாலே பெரிய விஷயம். இன்னைக்கு தெருவுக்கு பத்து பேர் டிவோர்ஸ், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இதுக்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். வாஸ்து குறைபாடு சொல்லலாம், ராகு கேதுவோடைய தாக்கங்கள் அதிகம் சொல்லலாம். ஆனால் இன்று நாம் சற்று ஒரு கோணத்தில், மாற்று கோணத்தில், ஒரு புதிய கோணத்தில் ஒரு திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணத்தை பார்க்கிறோம். நான் அடிக்கடி என்ன சொல்றேன், நம்ம என்ன தரமோ அது இந்த பிரபஞ்சம் திருப்பி தருன்னு சொல்றேன் இல்லையா? அதிகாலத்தில் திருமணத்தில் செலவு செய்த தொகையாகட்டும், நிகழ்ச்சி செய்த நிகழ்ச்சி நிரலாகட்டும், இப்போ செஞ்சிட்டு இருக்க திருமணம் ஆகட்டும், ரிசப்ஷன் ஆகட்டும், முற்றிலும் எல்லாமே மாறுபட்டது இல்லையா? ஏனென்றால் இப்போ நான் சொல்ல வர முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பட்டு புடவை ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும்.
சார் நீங்க கணக்கெடுத்துக்குங்க, எந்த வீட்டிலெல்லாம் பட்டு புடவைகள் அதிகமாக இருக்கிறதோ, பெண்கள் வைத்திருக்கிறார்களோ, பீரோலில் அடுக்கி வைத்திருக்கிற இதெல்லாம் அடுக்கி வைத்திருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரிவினை, ஒரு பிரச்சனையை கணவரிடத்திலே சம்பாதித்துக் கொள்கிறார்கள். ஏன் சார் பட்டு புடவைக்கும் இதுக்கும் எதனா சம்மந்தம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆக்சுவலி என்னன்னா, நம்ம என்ன சொல்றோம், ஒரு உயிரை வதம் செய்வது தவறு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு உயிரை வதம் செய்வது தவறு அப்படின்னும் போது பல உயிர்களை வதம் செய்துதான் ஒரு பட்டு புடவை நம்ம கைக்கு வருது இல்லையா? அப்ப பட்டு ஆடையை நாம் மேலே போர்த்தி இருக்கும் பொழுது, நல்லா கேட்டணும், பட்டு ஆடையை நாம் மேலே போர்த்தி இருக்கும் பொழுது பல உயிரினங்களின் உயிரை பறித்து அதோடைய பாவத்தை நாம் போய்த்திருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாங்க சார் திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க, நானே வந்து நிறைய பேருக்கு பரிகாரங்கள் என்ற பெயரில் பட்டு புடவை சாத்த சொல்லுவேன், அம்பாளுக்கு பட்டு வஸ்திரம் சுவாமிக்கு சாத்த சொல்லுவேன். நான் இப்போ மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய காணொலியை தொடர்ந்து பல வருடங்களாக பார்த்து கொண்டு வர சில பேருக்கு மட்டுமே தெரியும், நான் எந்த விஷயம் சொன்னாலும் அதில் மிகப்பெரிய ஒரு தாத்பரியமும் பின்னாடி ஒரு நுணுக்கமும் இருக்கும். நாங்கள் சார் நீங்கள் சாமிக்கே சாத்த சொல்கிறீங்க, அப்போ அது பாவம் இல்லையான்னு கேட்பீங்க இல்லையா? யந்திராஸ் வழிபாடு, மந்த்ராஸ், தந்திராஸ், இது மூன்றையும் நீங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்க்கும் பொழுது ஒரு மனிதன் கன்ஃபியூஷன் அடைகிறான். இதில் parigaram எதுவும் தெரியல, வழிபாடு எதுவும் தெரியல, தாந்திரிகம் எதுவும் தெரியல, மாந்திரிகம் எதுவும் தெரியல. அதனால இதை நீங்கள் சொல்வதை மட்டும் காதில் வாங்கி கரெக்டாக மூளைக்கு ஏற்றிக்கினீங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு புதுசாக ஒரு விஷயத்தை யோசிச்சிங்கன்னா இதில் குற்றமும் குறையும் தான் உங்களுக்கு தெரியும். நம்ம என்ன சொல்கிறோம், ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்கிறோம். இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம், நீங்கள் இந்த ஒரு மணி நேரத்தில் நிற்காத ஓடுனீங்கன்னா லட்சியத்தை அடைஞ்சிருவீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உட்காந்துக்கிட்டே ஓடினா எப்படி அடைய முடியும், எவ்வளோ கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்ரு வந்து ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ கிலோமீட்ரு ஓட முடியுமா இப்படிலாம் கேட்டிருந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் முடிஞ்சு போயிடும், தோற்றுருவோம் வாழ்க்கையில். அப்போது இருக்கக்கூடிய குறுகிய காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் யார் மூலியமோ நம்மளுக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. அந்த செய்தியை கேட்டு நாம் அடுத்த வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு நாம் போக வேண்டும். அப்போ ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சாரியம் என சொல்லக்கூடிய விஷயங்களில் நாம் என்ன பண்றோம், வாழ்ந்து கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நாம் பல உயிர்களை கொண்டு நெய்யப்படுகின்ற ஒரு பட்டு புடவையை நாம் பயன்படுத்தும் பொழுது, அதை அதிக அளவில் வீட்டில் சேகரித்து வைத்திருக்கும் பொழுது அதன் பெயர் என்ன என்றால் அஹிம்சை என்று பெயர்.
அஹிம்சை என்று பெயர், அது பேரு. அது என்ன செய்யுதுன்னா, ஒரு காலத்தின் பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டியை உருவாக்கி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படுத்துகிறது. இதுதான் உண்மை. இப்போ நீங்க கேட்கலாம், சார் அப்போ பெரிய பெரிய பட்டு புடவை கடை வச்சிருக்க ஓனர் சார், பெரிய பெரிய பட்டு புடவைகள் நெய்கின்ற ஆட்கள், இவங்களுடைய லைஃப்லாம் நீங்கள் கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும், கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். எது ஒன்றுமே வெளியே இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லா இருக்கும். இப்போது பெரிய பெரிய பங்களா, பெரிய பெரிய வீடு, வில்லாஸ்லாம் வெளியே இருந்து பார்க்கும்போது பெரிய லெவலில் வெற்றி அடைந்தான் போல் தெரியும். வாஸ்து பார்க்க உள்ளே போனால் அவங்க வீட்டில் இருக்க பிரச்சனையை பார்த்துட்டு நம்மளே எவ்வளோ மேலும் சொல்லி நான் எவ்வளோ வீட்டில் இருந்து வந்திருக்கேன். ஸோ அதனால் பட்டு புடவைகளை அதிகமாக, மிக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பெண்களுக்கு தானே சொல்கிறேன். ஒரு புடவை ரெண்டு புடவை வச்சுருக்கவங்களாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தப்பு என்றால் எல்லாமே தப்பு தான். இப்போது சில பேர் சொல்லுவாங்க, நான் செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன்னுவாங்க. ஒரு உயிரை கொல்வது என்று சொன்னால் அது பாவம் என்று சொன்னால் அது என்னைக்கு கொண்டாலும் பாவம் தான். இது செவ்வாய் சனி புதன்லாம் உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய கிழமைநாதன், இதுக்காக நீங்க ஏற்படுத்தி கொண்ட ஒரு விஷயம். அப்போ பட்டு புடவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுடைய பாவங்கள் அதிகரிக்கும் என்பது உண்மை என்றால், அது நீங்கள் பத்து வச்சிருந்தாலும் சரி, அஞ்சு வச்சிருந்தாலும் சரி, ஐம்பது வச்சிருந்தாலும் சரி, பாவம் பாவம் தான். பட்டு வஸ்திரங்கள் சாத்தி கொண்டு ஒரு மனிதன் பட்டு துணியை யூஸ் பண்ணுவதனால ஏற்படுகின்ற தீமைகளை இதனால தான் ஏற்படுதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே வாழ்க்கை முடிஞ்சு போகுது. இப்போ முன்னோர்கள் காலத்துல பாருங்க, உணவாகட்டும் உடையாகட்டும் தேவைக்கு மீறி இல்லை. இன்னைக்கு உணவும் உடையும் ஒரு வீட்டில் தேவைக்கு மீறி இருக்கு. ஆனா அதை அனுபவிக்க மனுஷன் சந்தோஷமா இல்லை. எதனா ஒன்று இழந்தா ஒன்று கிடைக்குன்னு அதிக அதிகமாக சொல்லுவேன். ட்ரெஸ்ஸை பல்கு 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 பல்காக எடுத்து வைக்கிற ஒரு வீட்டில் ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்க மாட்டான். உனக்கு வருஷத்துக்கு பத்து சட்டை போடணும்னு விதி இருக்கு, நீ நூறு சட்டை எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுக்கிங்களேன், அப்போ தொண்ணூறு பேருடைய ஆடைகளை நீ வைத்திருப்பதற்கு சமம். இதுதான் பிரபஞ்சம் சொல்லுது. இதுதான் பிரபஞ்சம் மீண்டும் மீண்டும் சொல்லுது. உன் தேவைக்கு மீறி எப்பொழுது ஆடைகளை நீ எடுக்கின்றாயோ அப்பொழுது நீ நிம்மதியை இழந்து விடுகிறாய் அப்படின்னு சொல்லுது இல்லையா? அதான் உண்மை. அப்போ நீங்க இந்த ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுக்கணும் சார். அப்போ வந்து ஒரு நாளைக்கு மூணு ட்ரெஸ்ஸு நாலு ட்ரெஸ்ஸு மாத்துறாரு பிரதமர், அவர் எப்படி நல்லா இருக்காரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் வாழ்க்கையில் எதை இழந்தார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை இழக்காமல் ஒரு விஷயத்தை கொடுக்காது.
ஒருத்தர் நாலு ஒரு நாளைக்கு நாலு வேளை சட்டை மாத்துறாருன்னா அவர் வாழ்க்கையில ஏதோ ஒன்று இழந்திருப்பார், பெரிய லெவலில் இருப்பார், அது யாராலையும் ஈடு செய்ய முடியாது. அதனால் பிரபஞ்சம் அவர்களுக்கு ஒரு ஒரு சொகுசான வாழ்க்கையை கொடுக்கிறது. ஆனால் நாம் தேவைக்கு மீறி எப்பொழுது துணிகளை குவிக்கின்றோமோ, புதிய துணிகளை குவிக்கின்றோமோ, வீட்டில் பீரோவில் அடுக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும், நாம் தேவைக்கு மீறி போய் போயின்னு இருக்கோம், லெவலுக்கு மீறி போயின்னு இருக்கோம், பிரபஞ்சத்துடைய விதியை மீறி போயின்னு இருக்கோம், நம்மளுக்கு நிச்சயமா ஏதோ ஒரு பிரச்சனை உண்டுன்னு தெரிஞ்சு. தேவைக்கு மீறி எப்பொழுதெல்லாம் மனிதன் ஆடைகளை வாங்கி குவிக்கும் பொழுதெல்லாம் அந்த வருடம் அவனுக்கு பிரச்சனை வருவதை நாம் கண் கூட பார்க்கிறோம். இது நம் ஆய்வில் கண்டறியப்பட்ட உண்மை. ஆய்வு என்றால் சும்மா ஒரு பக்கத்து தெருவில் போயிட்டு ஒரு வீட்டில் ட்ரெஸ் அதிகமாக இருந்தது, அவங்க வீட்டில் பிரச்சனை வந்ததுன்னு சொல்கிறதில்ல. நான் நிறைய பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒரு நாள் சென்னையில் இருப்பேன், ஒரு நாள் ஸ்ரீலங்காவில் இருப்பேன், ஒரு நாளைக்கு மலேசியாவில் இருப்பேன். எந்த நேரத்தில் நம்ம எங்கே இருப்போன்னே தெரியாது. நம்மளுடைய நோக்கமும் நம்மளுடைய ஆய்வும் பறந்து விரிந்திருக்கிறது. ஏன் மக்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அதனால் ஆடைகளை மிக அதிகமாக வாங்கி குவிக்காதீங்க. எப்பெல்லாம் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீட்டில் ட்ரெஸ் எடுத்துன்னு வரீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல அந்த வீட்டில் ஒரு பிரச்சனை உண்டுன்னு அர்த்தம். உண்மையான விஷயம் சார். அப்போ நாங்கள் ட்ரெஸ்ஸே எடுக்கக்கூடாதுன்னா எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. நீங்கள் பத்து லட்ச ரூபாய் கூட எடுத்துக்கங்க. ஆனால் உங்கள் தேவை எது என்று உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அந்த தேவையை மீறி, அளவுகளை மீறி நீங்கள் செய்யும் போது அது பிரச்சனையாக மாறிடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறிடும். இதெல்லாம் நான் சொல்லலை, நம்ம முன்னோர்கள் மூல நூலில் சொல்லி வச்சுக்கிறாங்க. நிறைய நூல்களை படித்தவர்களுக்கு தெரியும். இன்னைக்கு பல நூல்கள் பேர் சொன்னால் கூட தெரியாது. அந்த மாதிரி நூல்லாம் பழைய நூல்கள் அப்படியே அப்படியே ஏடு ஏடா ஏடு ஏடா பழைய நோட்டு எடுத்தா கிழிஞ்சிடும். அந்த மாதிரி நூல்கள்லாம் இருக்குது. ஆ நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. அதில் வந்து துணிகளை பற்றி ரொம்ப விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அதில் துணிகளை பற்றி ரொம்ப விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பெண்கள் தயவு செய்து பட்டு புடவைகளை மிக அதிகமாக எடுத்து குவிக்காதீர்கள். எப்பொழுதெல்லாம் பட்டு புடவை எடுத்து நீங்கள் அதிகமாக குவிக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை உண்டு என்பதை தெளிவாக மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வீட்டில் நூறு பட்டுப்புடவை இருக்குன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். அந்த பெண்ணுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாவது மட்டும் அல்லாமல் அவங்களுடைய பசங்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இப்போ மாமியார் அதிகமாக பட்டுப்புடவை வச்சிருந்தா மாமியாருக்கும் மருமகளுக்கும் கிளாஷ் ஆகும், ஈகோ கிளாஷ் கண்டிப்பாக ஆகும் அந்த வீட்டில். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜோதிடம் வாஸ்தெல்லாம் நான் சொல்லவே இல்லை, ப்ராக்டிக்கலாக சைக்காலஜி சொல்கிறேன். ஒரு மாமியார் அதிகமாக பட்டுப்புடவை வச்சிருந்தா மருமகளுக்கு ஆகாது. ஏன்னா மாமியார் அதிகப்படியான பட்டு, அதாவது உயிரினங்களை அஹிம்சை செய்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு துணியை வைத்திருக்கும் போது அந்த நெகட்டிவ் மற்றவங்களை என்ன பண்ணாது, ஈர்க்க வைக்காது. மருமகள் அதிக பட்டுப்புடவை வைத்திருந்தால் மாமியாருக்கு ஆகாது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். இது உண்மையான விஷயம். பட்டை அதிகமாக தவிர்க்க வேண்டும். தேவைக்கு மீறி பட்டு எடுப்பவர்களுக்கு நிச்சயமாக பிரச்சனை உண்டு.
இதை வந்து நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் லைஃப்பில் உங்கள் ஃப்ரெண்டு, உங்களுடைய கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்டலாம் கேட்டு பாருங்கள், எவ்வளோ பட்டு புடவை இருக்குன்னு. யார் அதிகமாக இருக்குன்றாங்களோ அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்குது கணவர் கூடன்னு கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. மீண்டும் இது போன்ற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இந்த பட்டு ஏன் வேணாம்னு சொல்கிறேன்னா, பல உயிர்களை அகிம்சை செய்து உருவாக்கப்படுகின்ற துணி என்பதால் அது வேண்டாம் என்று சொல்கிறேன். இது நான் சொல்லவில்லை, மூல நூலில் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஆய்வில் மிக அதிகமான வீட்டில் நாம் பார்த்த உண்மை என்பதால் மீண்டும் ஒரு முறை நான் இதை உறுதிப்படுத்துகிறேன். இது போன்ற ஒரு நல்ல தகவல்களை உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.